ஓ பிரைஸ் லார்ட். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? God bless you. கடவுள் வந்து ஆம், ஒருத்தனுக்கு நாலு திறமை, ஒருத்தருக்கு எட்டு திறமை, ஒருத்தருக்கு ரெண்டு திறமை, ஒருத்தருக்கு ஒரு திறமை, ஒருத்தருக்கு மூணு, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திறமைகளை கடவுள் என்ன பண்ணியிருக்காரு, கொடுத்துருக்காரு. ஸோ அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் திறமைகளை கடவுள் கொடுக்குறாரு. ரெண்டு திறமை கொடுத்தவனுக்கு கடவுள் நினச்சிருந்தா அவனுக்கு பத்து கொடுத்துருக்கலாம். ஏன்னா அவனுடைய கெப்பாசிட்டி ரெண்டு திறமை தான், நாலு திறமை தான், ஆறு திறமை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் சில டேலண்ட்டு பார்த்து தான் கடவுள் என்ன பண்ணுறாரு, கொடுக்குறாரு. நாலு கொடுத்தவனை எட்டாக மாத்துறான், எட்டு கொடுத்தவன் பதினாறாக மாத்துறான்னா கடவுளோடைய திட்டம் அது. இவனுக்கு இதை தான் கொடுக்கணும்னு காட் ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சு அவனுக்கு அந்த அந்த திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி கடவுள் அவனை ஆசீர்வதிக்கிறார். இதை வந்து ரெண்டு திறமை ஒரு திறமை வச்சுருக்கோம் பொறாமை போட்டி பட்டோம்னா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அதுக்கு நம்ம பொறாமைப்படாமல் குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? ஓடி ஓடுற குதிரை தான் ஜெயிக்கும், நொண்டி குதிரை ஒரே இடத்துல தான் உட்காரும். சரி, நீங்கள் நல்லா ஓடணும் அப்படின்னா குதிரை மாதிரி ஓடுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. அதை விட்டுட்டு இவன் இதை பண்ணுறான், அவன் அதை பண்ணுறான், அவன் அதை பண்ணுறான்னு சொல்லி போட்டி பொறாமை கூட்டம் சேர்த்து போட்டி போட்டு பொறாமைப்பட்டு அடுத்தவங்களுடைய மனசை காயப்படுத்துகிற உங்களை கடவுள் என்ன தெரியுமா பண்ணுவார்? உன்னா உனக்கு கொடுத்த ரெண்டு திறமைய உன்னால் நாலாக ஆக்க முடியல அப்படின்னும் போது உங்ககிட்ட இருந்து எடுத்து அதை நல்லா பல நல்லா செய்கிறவங்ககிட்ட தான் அதை கொடுப்ப கடவுள் கொடுப்பாரு. ஏன்னா அவனுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது. நாலு திறமை கொடுத்தவன் கண்டிப்பாக அவனால் எட்டு ஆக்கக்கூடிய கெப்பாசிட்டி அவனுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. உன்னால் ரெண்டு நாளை ஆக்க முடியல, you are not fit, சரிங்களா? உங்ககிட்ட இருக்கிற அந்த திறமையை பிடுங்கிடுவார். அதனால் எட்டு திறமை பதினாறு திறமை ஆக்குறவன் வந்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தோட இன்ஸ்ட்ரக்ஷனோட நாலேஜோட கடவுளுடைய பலத்தினால அவன் ஓடுறானே தவிர சுயமாக ஓட மாட்டான். கடவுள் கொடுக்குற அறிவினாலும் ஆற்றல்னால தான் அவன் ஓடுறான். அதை வச்சுக்கிட்டு நம்ம பொறாமை போட்டி பண்ணி முதுகுல குத்துறது, நேராக குத்துறதா இருந்தால் you are the accountable. அதுலேருந்து நீங்கள் மாறவே அதுலேருந்து நீங்கள் மாறவும் முடியாது, அதுலேருந்து மறையவும் முடியாது. மனம் மாறுங்க. எனக்கு பத்து திறமை வேணும் அப்படின்னா கடவுளுக்கு முன்னாடி முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணி கேளுங்க, ஏசப்பா எனக்கு என்ன உங்களுடைய திறமைகள் எனக்கு தாங்க. நீங்கள் திறமைகளை ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது கடவுள் வந்து அவருடைய பலத்தினாலும் அவருடைய சுய ஆசீர்வாதத்தினாலும் என்ன பண்ணுவார், உங்களுக்கு கொடுத்து உங்களை உயர்த்துவார். அதை விட்டுட்டு பொறாமப்பட்டு உசுப்பேத்தி விட்டு சண்டை போட்டு குளிர் காஞ்சிங்கன்னா கடவுளுடைய பிள்ளைங்களை தொடுறவங்க கடவுளுடைய கண் இமை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இமையை தொடுறதுக்கு சமமாக, சரிங்களா? மாட்டிக்காதீங்க. God bless you.